இவ்வளவு அழகா ஒரு குழந்தை போல அமர்ந்திருக்காங்க அப்படின்னு எல்லாரும் விசித்திரமா தானே பாக்குறீங்க. எல்லோருக்கும் அவங்கவங்க பெற்றெடுத்த அம்மா தான் அம்மா. ஆனா இந்த ஊர் மக்களுக்கு மட்டும் இவ்வளவு அழகா காட்சி தராங்கல்ல, இவங்க தாங்க அம்மா. அம்மாவோட பேர் என்ன தெரியுமா? ஸ்ரீ குங்குமகாளி அம்மன். தன்னை சுத்தியும் நல்ல வயல்வெளி, வயல்வெளிக்கு மத்தியில நம்ம அம்மன் காட்சி தராங்க. நூறு ஆண்டுகள் பழமையான நம்ம அம்மாவோட வரலாறு ரொம்ப புதுமையானது. கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னால கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி வட்டம் நஞ்சக்காலக்குறிச்சின்ற கிராமம். அதுல ஒரு விவசாயி பருத்தி பயிர் பயிரிட்டு அதை எடுத்துக்கிட்டு விற்பனைக்காக வெளியூர் போறாரு. பருத்தி எல்லாம் வித்தாச்சுங்க. ஆனா அங்கதான் நடக்குது நம்ம அம்மனோட அதிசயம். இந்த பருத்தி கொண்டு போனவர் சாக்குக்குள்ள நம்ம அம்மன் வந்துடுறாங்க. பருத்தி எல்லாம் வித்தாச்சு. கட்ட வண்டி ஓட்டிட்டு போன காலத்துல அந்த கட்ட வண்டியில ஒரு பைக்குள்ள நம்ம அம்மன் வந்து வந்துடுறாங்க. எடுத்துட்டு வந்தவருக்கும் தெரியாது ஒரு கர்ப்பகிரகம் இருக்கு, உற்சவர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியாது. நேரா ஊருக்கு வந்துடுறாரு. வந்ததுக்கு அப்புறம் அந்த பையன் திறந்து பார்த்தா அதுக்குள்ள நம்ம அம்மன் இருக்காங்க. அப்புறம் இதை ஊர் பொதுமக்கள் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி அம்மன்ட்டே அருள்வாக்கு கேட்குறாங்க. அதுக்கு அம்மன் சொன்னாங்களாம், இப்போதெல்லாம் நெல்லு குத்துவாங்கல்ல, சத்தம் கேட்காத ஒரு இடத்துல நான் போய் அமரணும், அதாவது ஊருக்கு கொஞ்சம் தள்ளி தியானம் பண்றாங்க. கொஞ்ச காலம் இப்படியே நகருது. அதுக்கப்புறம் அம்மன் புரிந்த அருளால மக்களுக்கு கிடைச்ச ஆசையால சின்ன ஒரு கோவில், மரத்தடியில இருந்த ஒரு சாமி, கல் வடிவமான நம்ம அம்மா பெரிய ஒரு கோவிலா உருவெடுக்கிறாங்க. இன்னும் அம்மனோட வரலாறு இருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்ணிட்டீங்களா, ஷேர் பண்ணிட்டீங்களா? மறக்காம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அந்த ஊர் மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம கருவை நிலை ஈன்றெடுத்த பிள்ளைகளை போல மக்களை காத்து வந்திருக்காங்க அம்மா. அது மட்டும் இல்லாம மக்கள் எல்லாம் ஒரு வாட்டி டெங்கு மலேரியான்னு சொல்லி எல்லாருமே எந்த வேலையுமே செய்ய முடியாம படுத்துட்டாங்களாம். அங்கதான் நம்ம அம்மன் அற்புதம் நிகழ்த்துறாங்க. ரெண்டாயிரம் ஏக்கர் அளவிலான பரப்பில் உள்ள வயல்காடுகளை நெல் பயிரிட்டுட்டு மக்கள் வந்து உடம்பு சரியில்லாம படுத்துட்டாங்க. பிள்ளைங்க உடம்பு சரியில்லாம படுத்திருந்தாலும் வெள்ளாமைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு நாள் இரவிலேயே இந்த ரெண்டாயிரம் ஏக்கர் அளவிலான வயல்காடுகளை அம்மன் களை எடுத்ததா வரலாறு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அம்மனோட மூலவர் சிலையில போய் நம்ம பார்த்தோம் அப்படின்னா வயல்காட்டுல களை எடுத்ததால அம்மனோட கையும் காலும் காயமானது போல காட்சியளிக்கும். எவ்வளவு பாசக்கார அம்மா பாத்தீங்களா? அதே போல இந்த ஆலயத்துல நிறைய திருமணங்கள் நடைபெறும். திருக்கோயில்ல மாதா மாதம் பௌர்ணமி சிறப்பு வழிபாடு நடக்கும் மாலை நேரத்துல. போன்று தமிழ் மாத இறுதி நாள் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை. அது மட்டுமின்றி அம்மனை காண வரும் மக்கள் பசியோடு போகக்கூடாதுன்னு அன்னதானம் இது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இதையும் தாண்டி அம்மனோட சிறப்பு என்னன்னா, தன் தனிப்பட்ட ஊரை மட்டுமே காப்பாற்றாமல் தன்னை நம்பி வந்த பக்தர்கள் அனைவரும் எந்த ஊராயினும் எந்த மொழியாயினும் எந்த இனமாயினும் எந்த பாகுபாடும் இன்றி தன் அருளை அள்ளி விளங்கும் அம்மன். கார்த்திகை மாதம் ஒன்னாம் தேதி தொட்டு கார்த்திகை மாதம் கடைசி வரை தன் சுற்று வட்டார ஊர்களுக்கு அம்மன் பல்வேறு அலங்காரங்களில் வந்து மக்களை போய் பார்த்துட்டு வருவாங்க. இந்த அதிசயம் எங்கேயாவது நடந்திருக்கா? அம்மனை தான் நம்ம எல்லாரும் போய் எல்லா கோயிலையும் கும்பிட்டு வழக்கம் இருக்கு. நம்ம குங்குமக்காளி அம்மன் பார்த்தீங்களா, மக்களுக்காக வருடம் ஒரு முறை பல்வேறு அலங்காரம் பூண்டு உற்சவர் சிலை அலங்காரத்தில் சுற்று வட்டார கிராமங்களை சுற்றி வருகிறாள். இதெல்லாம் நமக்கு கிடைச்ச கிஃப்ட்டு தானே. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? மறக்காம வீடியோவுக்கு லைக் ஷேர் பண்ணிட்டு சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் தொடர்கிறது அம்மனோட வரலாறு. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு வாகனத்துல அம்மன் போயிட்டு வருவாங்க. அது சிம்ம வாகினி, மயிலில் ஒரு நாளைக்கு போவாங்க ஒரு ஊருக்கு. இப்படி பல்வேறு வாகனங்களில் அம்மன் சென்று வருவதுண்டு. எல்லா ஊருக்கும் பல்வேறு வாகனத்துல போனாலும் நம்ம ஊருக்கு இவங்க ராணி தான் அப்படின்னு தன்னோட சொந்த கிராமமான நஞ்சைக்காலக்குறிச்சிக்கு மட்டுமே அம்மன் குதிரையில வருவாங்க. மட்டும் இல்லாம தன்னோட பிள்ளைகளான பக்தர்கள் தோள்ல சுமந்துட்டு வந்து தான் அம்மன் வருவாங்க. ஊருக்கு பொதுவான இடத்துல வந்து நின்று எல்லா மக்களையும் மனம் குளிர கண்டு கழிச்சு தன்னோட அருள் ஆசை அத்தனையும் வழங்கிட்டு போவாங்க அம்மன். அம்மன் வந்துட்டு போன அந்த நாளில் இருந்து எந்த ஒரு நோய் நொடியும் அண்டாது. அம்மன் வருவதற்கு முன் பக்தர்கள் நோயாலையும் பண கஷ்டத்தாலையும் சிரமப்பட்டாலும் கூட அம்மன் வந்து ஊரை சுற்றி பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம் மக்களை எந்த நோய் நொடியும் அண்டாது, எல்லாமே கிராமத்துக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது அந்த நாளையே ஐதீகம். அப்படி தான் நடந்துட்டு இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. மண்டியிட்டு மனமுருகி வேண்டிக் கொண்டால் நம் கோரிக்கை நியாயமானது என்றால் நிச்சயமாக காது கொடுப்பாள் இந்த குங்குமக்காளி. சுத்து வட்டார மக்கள் மட்டுமே இல்லாமல் வெளியூர் பக்தர்கள் நம்ம அம்மனுக்கு அதிகம். அம்மாவை நம்பி தேடி வர்ற பிள்ளைங்க நிச்சயமாக கைவிடப்பட்டதா சரித்திரமே இல்லை அப்படின்னு இங்கே இருக்கவங்க எல்லாம் சொல்கிறாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? மறக்காமல் பண்ணிடுங்க. இதையெல்லாம் தாண்டி தேநீர் கதைகள் தோழிக்கும் அம்மனுக்குமான உறவு என்ன தெரியுமா? நான் ஒட்டு மொத்தத்தையும் தொலைத்து நின்ற போதும் கூட, எத்தனையோ கிலோமீட்டர் நான் அம்மனை பிரிந்திருந்த போதும் கூட, என் உடன் இருந்த என் அம்மா. வாய்ப்புள்ள போதெல்லாம் கோவிலுக்கு சென்று வருவதுண்டு. வாய்ப்பில்லாத போது கூட இருக்கிற இடத்துலேருந்தே அம்மனோட சண்டை போடுறதுண்டு. அம்மனோட சண்டை போடுறீங்களா அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமாங்க, நாம் எந்த ஒரு உறவையும் அவ்வளவு எளிமையாக இப்போல்லாம் நம்ப முடியறதில்ல. ஆனால் கடவுளை நம்பலாம் இல்லையா? அதனால தான் உரிமை உள்ள இடத்தில் தானே ஊழல் அதிகமாக இருக்கும். அதனால் அம்மனோட அடிக்கடி சண்டை போடுவது கூட உண்டு. அம்மாவுக்கு அடுத்தபடியாக அம்மனோட நிழல் இருக்கும் தைரியம். அச்சம் தவிர்த்து பயணிக்கிறோம். எத்தனை இடையூறுகள் வந்தாலும் கூட எனக்கு எதுவும் தெரியாது, எல்லாத்தையும் நீயே பார்த்துக்குவேன், இதுவரைக்கும் பார்த்த நீ இதுக்கு மேலே உனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு மொத்த பொறுப்பையும் ஒப்படைச்சிட்டு இந்த பிரபஞ்ச சக்தியோட இயக்கத்துக்கு கட்டுப்பட்டு எல்லாத்தையும் இந்த பிரபஞ்ச சக்தி பார்த்துக்கும், அதாவது செயல் சொல்லும் செயலும் கரெக்டாக இருந்தால் போதும் அப்படின்னு இயங்கிட்டு இருக்காங்க எல்லாரும். அம்மனோட அருளாசை உங்களுக்கும் கிடைக்கட்டும். அதெல்லாம் சரிங்க, இந்த கோயிலுக்கு எப்படி போகிறது அப்படின்னு தானே கேட்குறீங்க. கரூரிலிருந்து சரியாக இருபத்தி நாலு கிலோமீட்டருங்க.
இரு நகரங்கள்லேருந்து வரவங்க கரூருக்கு வந்துட்டு அங்கேருந்து வந்துடலாம், பஸ் இருக்குது. தாராபுரம் வழி ரோடு. கரூர் பகுதியிலேருந்து வரவங்க கரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்துடலாம், பேருந்து வசதி இருக்குது. நட்டநடு வயல்காட்டில் உங்கள் அம்மன் உங்களுக்காக காத்திருக்காங்க. வாய்ப்பு இருந்தால் வந்து சந்திச்சுட்டு போங்க. அம்மனோட அருளாசையோட மகிழ்ச்சியாக இருங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே திருமணமான யாருமே வந்து குழந்தை வரம் கேட்டு மண்டியிட்டு நின்னது கிடையாது. அம்மாவோட அருளாசையால் பிள்ளை செல்வம் நிறைந்த தம்பதியாக தான் இங்கே திருமணமான அத்தனை பேரும் இருக்காங்க. நம்பிக்கையோடு வாங்க, நல்லதெல்லாம் உங்களுக்கும் நடக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மேலும் சிறந்த மற்றொரு வீடியோவில் உங்களோடு இணையும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி தேநீர் கதைகள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.